கற்பூர காந்ததேகாய பிரம்மமூர்த்திதராய வேதசாஸ்திர பரிஜாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டிசம்பர் மாதத்தினுடைய பலன்கள் நம்ம பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய நிலையில கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது என்பதை மிக சந்தோஷமான விஷயமாக நான் கருதுகிறேன். காரணம், எதிர்வருகின்ற 2025வது வருஷத்துக்கு உண்டாகின ஒரு அற்புதமான கிரக சூழல் என்பது நமக்கு இப்போ நன்றாக இருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் 12 ராசிகளுக்கு எத்தகையான சிறப்புகள் நடக்கப் போகிறது என்பதை நாம் எதிர்பார்க்கிறோம். வரக்கூடிய யோகங்கள், அவயோகங்கள், வரக்கூடிய அதிருஷ்டங்கள், அது போலவே ஏற்றங்கள், இறக்கங்கள் எல்லாம் நம்ம அலசி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து 12 ராசிகளுக்கு பார்க்கும்போது பொதுவான ஒரு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படி நம்ம பார்த்துக்கோ. டிசம்பர் மாதத்தினுடைய பலன்கள் நம்ம பார்க்கும்போது டிசம்பர் மாதத்தில் நமக்கு பிரதான ஒரு ஆண்டு கிரகங்களாகிய சனி பகவான் வந்து பலமான இடத்துல வந்து கும்பத்தில் இருக்கிறாரு. சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். நாம் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கோம். சனி பகவான் வந்து அடுத்து சனி பயிற்சி, அதாவது மார்ச் 29ஆம் தேதி 2025 வரை சூப்பரான ஒரு பொசிஷனில் இருக்கிறார். நமக்கு நன்மையை செய்யக்கூடிய நிலை. இந்த வக்கரம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜ வாழ்க்கையை ஆரம்பிக்கும் என்ற ஒரு கருத்தினை நம்ம பதிவிட்டிருக்கிறோம். அது போல அவர் வந்து சதயத்தில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். நமக்கு விசேஷமான யோகம் தரக்கூடிய நிலை. ஏன்னா காரணம் என்றால் அது வந்து ஒரு விசேஷமான ஒரு பலத்தை தரக்கூடியதாக, யோகத்தை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. அதுபோல குரு பகவானும் நமக்கு வந்து அவர் வக்கரத்தில் வந்து ரோஹிணி நட்சத்திர சஞ்சாரத்தில் இருக்கிறார். சந்திர பகவானோட நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. சந்திர பகவான் நட்சத்திரம் வந்து குரு பகவானுக்கு எப்பவுமே ரொம்ப பிரியமானதாக இருக்கும். ஆக ரோஹிணியில வந்து அவர் வக்கரத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய நன்மை. குரு பகவான் உங்களுக்கு வந்து ரிஷபத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு யோக நிலையில் அமர்ந்திருக்கிறார் என்றது நன்றாக நமக்கு புரிகிறது. ஆக அடுத்து குரு பயிற்சி வரை அவர் அந்த இடத்துல இருப்பார். ஆக நமக்கு வந்து மே 15ஆம் தேதி அவர் மாற போறார். அவர் மிதுனத்துக்கு போறாரு. அப்போ நம்ம பார்க்கலாம். அதுவரை வந்து விசேஷமான நன்மை நமக்கு அவர் தரப்போகிறார். அடுத்து ராகு கேதுகள் ஆண்டு கிரகங்கள் ஒன்றை ஆண்டுக்கு நாம் எடுத்துக்கொண்டால் ராகு பகவான் வந்து நமக்கு உத்திரட்டாதி சனி பகவான் நட்சத்திரத்தில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா சனி ராகு ஒப்பான ஒரு கிரகம். சனி போலவே கொடுப்பவன் இல்லை, அது போலவே ராகு போலவே ஒரு அசுர வளர்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் நமக்கு சிறப்பான நிலையில் இருக்கிறது. ஆக எதிர்பாராத தனயோகத்தை நமக்கு நிச்சயமாக தர காத்திருக்கிறது. அதே போல கேதன் எடுத்துக்கொண்டால் அவர் கூட சூரியனோட சாரத்தில் வந்திருக்கிறாரு. அவர் உத்திரத்தில் இருக்கிறாரு. சூரிய பகவான் நமக்கு ஒளிமயமான ஒரு அற்புதமான வாழ்க்கை தரக்கூடிய கிரகம். ஆக இந்த சூரிய சந்திர கிரகங்கள், அதாவது குரு பகவான் வந்து சந்திர சாரத்தில் இருக்கிறது.
நமக்கு வந்து அது போலவே கேது பகவான் வந்து சூரியனோட சாரத்தில் வருது என்பது மிகப்பெரிய ஒரு ஆன்மீக உயர்ந்த நிலைகள் அடையிறதுக்கு, ஆன்மீகத்தில் ஒரு மிகுந்த ஒரு கோவில் சம்பந்தமான விஷயங்களை பார்க்கறதுக்கு உண்டாகின ஒரு அற்புதமான யோகம் என்பது நமக்கு டிசம்பர் மாதம் காட்டுகிறது. ஆக இந்த டிசம்பர் மாதத்தினுடைய பொலிவா நமக்கு 12 ராசிகளுக்கு இப்படி இருக்கும், ஒவ்வொரு யோகத்திനും இப்படி கொடுக்கும், இந்த கிரக சஞ்சாரங்கள் எத்தகையான ஒரு சாதக நிலைகள் நமக்கு பாதக நிலைகள் உண்டாக்க போகிறது அப்படின்றத நம்ம ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனியாக பார்க்கலாம். ஆக கிரகங்களுடைய ஆய்வு பார்க்கும்போது மிக சிறப்பான முறையில் நமக்கு வந்து சனி பகவான் வந்து கும்பத்தில் அமர்ந்து கொண்டு விசேஷமாக இருக்கிறார். ராகு பகவான் வந்து குரு வீட்டில் அமர்ந்து கொண்டு எதிர்பாராத தனலாபம் கொடுக்கறதுக்கு அவர் தயாரான நிலையில் இருக்கிறார். குரு வீட்டில் இருக்கும்போது ராகு வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருன்றது உறுதியான உண்மை, உலகத்துக்கே அவரை கொடுக்குறாரு. ஸோ குரு பகவான் வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாரு. இருந்தாலும் வக்கரத்தில் இருக்கிறது நமக்கு மிகப்பெரிய நன்மை அள்ளி தருகிறது. அதுபோல சனி பகவான் வந்து கும்பத்தில் வந்து மூலத்திரிகோண வீட்டில் வக்கரத்தில் இருக்கிறத அமைத்து தருகிறது. அதுபோல கேது வந்து நமக்கு புதனுடைய வீட்டில் இருந்து கொண்டு விசேஷமாக இருக்குது. இனி ஒவ்வொரு ராசிக்கு அற்புதமான யோக நிலைகள் எப்படி இருக்குதுன்றது நாம் ஒவ்வொன்றாக அலசி பார்ப்போம். டிசம்பர் மாதத்துக்கு அற்புதமான யோகங்களை தரக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு எத்தகைய நன்மை தரக்கூடியது? மேஷராசின்னு எடுத்துக்கொண்டால் நாம் உடனடியாக எடுத்துக்கூடிய விஷயம் என்னன்னா, அதுக்கு யோகாதிபதி யாரு, அற்புதமான யோகம் தரக்கூடியவர் யாரு அப்படின்ற கருத்தை நாம இப்போ அதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம முதல்ல மேஷராசி என்பவர்களுக்கு ராசிநாதனாகி செவ்வாய் பகவான் நமக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா அக்டோபர் 20ஆம் தேதியிலேருந்து வந்து செவ்வாய் பகவான் வந்து நமக்கு 4ஆம் பாவத்திலேயே உங்களுக்கு வந்து மேஷராசி என்பவர்களுக்கு அதாவது யோகஸ்தானத்தில் நீச்சம் அடைந்திருக்கிறார். செவ்வாய் நீச்சம் அடைகிறதுனால என்ன, செவ்வாய் என்னன்னு நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு தைரியமான கிரகம், ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய கிரகம், எது ஒரு துணிச்சலை பண்ணக்கூடிய கிரகம். அப்போ நீச்சம் அடையும் போது நமக்கு என்ன ஆகுதுன்னா திடீர்னு நம்ம முடிவெடுக்கிற சூழ்நிலை ஏற்படுகிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல சந்திரனோட வீட்டில் பலமாக அதாவது இல்லாத காரணத்தினால மனசஞ்சலங்கள் அதிகமாக உண்டாக்குவான் செவ்வாய். ஏன்னா ராசிநாதன் ஸ்ட்ராங்காக இருந்து நீங்கள் எங்கே போனாலும் தொட்டத்தை பூரா ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் 4ஆம் பாவத்தில் கேந்திரத்தில் பாவகிரகங்கள் இருக்கிறது மிக யோகம். ஆனால் இங்கே நீச்ச பங்கம் அடைந்து உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் நீச்ச பங்கம் அடைந்து சூப்பராக இருந்த செவ்வாய் 4ல் இருக்கிறது மகத்தான யோகத்தை தரும். ஆக அது ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் செவ்வாய் பொறுத்து ராசிநாதன் எங்கே இருக்கிறான்றது பொறுத்து யோகத்தை நமக்கு வந்து வலிமையாக தரக்கூடியதாக இருக்கிறது. 5ஆம் வீடு நமக்கு சூரியனோட வீடு. சூரியன் நமக்கு எங்கே இருக்கிறது அப்படி நம்ம பார்த்தா ராசிக்கு வந்து நமக்கு சூரிய பகவான் வந்து அஷ்டமத்தில் மறைஞ்சிருக்கிறாரு. ஆக சூரியன் அஷ்டமத்தில் மறையிறதுனால நமக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர், ஏன்னா நமக்கு வந்து டிசம்பர் மாதத்தினுடைய பலன் பார்க்கும்போது சூரியன் வந்து முழுமையாக நமக்கு அந்த இடத்துல இல்லை. டிசம்பர் 15க்கு அப்புறம் அவர் வந்து மார்கழி மாதத்தில் மறுபடியும் அவர் வந்து தனுசு வீட்டுக்கு வந்துடுறாரு. ஆக 15 நாள் மட்டும்தான் நமக்கு வந்து அஷ்டமத்தில் இருக்கிறாரு. அஷ்டமத்தில் சூரியன் மறைஞ்சிருக்கிறது என்பது 5 கூடியவன் 8ல் மறையிறது என்பது நமக்கு வந்து முன்னோர்கள் வழிபாடு மூலமாக மகத்தான நன்மைகள் கிடைக்கும் என்றது. 8ல் செவ்வாய் வீட்டில் இருக்கிறதுனால கிரக தெய்வங்கள், அதாவது வந்து நமக்கு மலை சார்ந்த தெய்வங்கள், குல தெய்வங்களோட அருள் என்பது அதிகமாக தேவைப்படுகிறது. ஸோ அது ஒரு நம்ம ஃபாலோ பண்ணவே போதுமானது. அடுத்த கட்டம் நம்ம எடுத்துக்கொண்டால் பாக்யாதிபதி குரு வந்து உங்களுக்கு மிக பிரமாதமான யோகத்தை தரக்கூடியவராக இருக்கிறார். அவர் வந்து உங்களுக்கு 2ஆம் வீட்டில் தனஸ்தானத்தில் வலிமையான நிலையில உங்களுடைய தனாதிபதி வீட்டில் அமர்ந்திருக்கிறார். தனாதிபதி வீட்டில் ரோஹிணி நட்சத்திரத்தில் 4ஆம் வீடு உங்களுக்கு யோகம் தரக்கூடிய சந்திரனோட சாரத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய யோகம் என்பதை குரு பகவான் அள்ளி தருவார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து 6ஆம் வீட்டு மேலே குரு பகவானோட பார்வை இருக்கிறதுனால நீண்ட நாட்டுகளாக இருக்கின்ற கடன் தொல்லையிலேருந்து நீங்கள் விடுதலை ஆவீர். வம்பு தும்பு வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் எதிரிகளினுடைய ஒழிப்பு, எதிரிகள் வந்து உங்களை விட்டு தூரமாக செல்வது என்பது, எதிரிகளுடைய தாக்கம் குறைவது என்பது, எதிரிகள் வந்து தலை தூக்க முடியாத சூழ்நிலை என்பது ஏற்படும். ஏன்னா 6ஆம் வீட்டினை குரு பார்வையை விடுவது என்பது மிக சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு அஷ்டமாதிபதினியும், அதாவது உங்களுடைய யோகஸ்தானாதிபதி சூரியனும் குரு பகவானும் பார்க்கிறார். ஸோ அது ஒரு மிகப்பெரிய யோகமாக அமைந்து விடுகிறது. ஆக சூரியன் பார்க்கறது என்பது மிகப்பெரிய ஒரு நன்மை. அது மட்டும் இல்லாமல் புதாதித்ய யோகத்தில் இருக்கிறாரு 15 நாள். அதுக்கப்புறம் மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய நிலை அவருக்கு இருக்கிறது. அடுத்து நம்ம வந்து மேஷராசி தொழில்ஸ்தானம் பார்த்தோம்னா தொழில்ஸ்தானாதிபதி உங்களுக்கு வந்து லாபத்தில் வக்கரத்தில் இருக்கிறாரு. அதனால தான் தொழில் வந்து விசேஷமாக வரும், லாபத்தில் வரும். வக்கரமாக இருக்கிறதுனால நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், வக்கரம்னால் உங்களுக்கு ஏற்கனவே 11 இருக்கிறதுனால பாதகாதிபதி என்ற முறையில் நமக்கு எதிர்பார்த்த லாபங்களை மேஷராசி அன்பாளுக்கு கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத தொழில்கள் வந்து நம்ம கைவசம் வந்தாலும் நிறைய தொழில்கள் நம்ம கைவிட்டு போயிருக்குது. அதாவது நமக்குன்னு எடுத்து வச்ச தொழில் நமக்குன்னு இல்லாமல் நீங்கள் பேச வச்சதுக்கப்புறம் அந்த தொழில் இன்னொருத்தருக்கு போகிறது, அல்லது நீங்கள் பேசின வியாபாரம் என்பது இன்னொருத்தருடைய கைக்கு போகிறது, இப்படி கை மாறி கொண்டே இருந்தது. ஸோ அந்த நிலை முற்றிலும் மாறி நீங்கள் எதிர்பார்க்கறது மாதிரி மிகப்பெரிய தொழில் வளம் என்பது சேர்ந்து வரும். காரணம் என்றால் இந்த சனி பகவான் வக்கரத்தில் இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு ஆல்ரெடி பாதகாதிபதி தன்மையில் சனி பகவான் இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு இது வந்து உங்களுக்கு ப்ளஸ்ஸாக அமைந்துவிடும். ஸோ மிகப்பெரிய எதிர்பாராத அதிர்ஷ்டம் என்பதை நமக்கு தொழில் ஸ்தானத்தில் கொடுக்கிறது. ரைட்டுங்க, தொழில் பண்ணுறோம், நமக்கு லாபம் வரணும் இல்லை, லாபம் தானே மெயினும் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால தான், வக்கரத்தில் இருக்கிறதுனால தான் ஏற்கனவே நமக்கு தங்கு தடையின்றி பணம் வராத, அல்லது உங்கள் பணம் போய் எங்கேயாவது மாட்டிருந்து, அல்லது உங்கள் தொழில் எங்கேயாவது கூட்டாளி தொழிலில் மாட்டிருந்து நம்ம எதிர்பாராத ஒரு பிரகாசம் இல்லாத சூழ்நிலையில் அந்த தொழில்கள் உங்களுக்கு தேடி வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பாராத தனலாபத்தை அள்ளித்தருகிறது. ஒரு மிகப்பெரிய அம்சம். அதுக்கப்புறம் அதாவது மேஷராசிக்கு 12ல் அதாவது வந்து நமக்கு ராகு கேத்துக்களை வந்து உட்காந்துருக்குது. ஸோ இங்கே நம்ம என்ன பார்க்கணும்னா, இப்போ மேஷராசி பொறுத்த முறை உங்களுக்கு வந்து ராகு பகவான் வந்து உத்திரட்டா சனி பகவான் சாரத்தில் இருக்கிறதுனால, சனி பகவான் உங்களுக்கு ஏற்கனவே தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால, லாபஸ்தானாதிபதியாக இருந்து வக்கரத்தில் இருக்கிறதுனால தான் தொழிலில் இருந்த தடைகள் நீங்கி எதிர்பாராத உயர்வினை நீங்கள் தொழிலில் பெறுவீர்கள். அது போலவே தொழிலில் பயங்கரமான லாபங்களை கிடைக்கும். விரயத்தில் வந்து 12ல் ராகு வந்து அமர்வது என்பது நமக்கு போராட்டங்கள் வந்து கொடுக்காது. அயல் நாட்டுக்கு ராகுன்னாவே நமக்கு தூர பிரயாணங்கள், தூர சஞ்சாரம், மாற்றங்கள் என்பது, ஏற்றங்கள் என்பது, அல்லது திடீர்னு அசுர்வழிச்சு தரக்கூடிய ஒரு கிரகம் ராகு இருக்கிறதுனால நிறைய பேர் நீங்கள் பார்த்துங்க, ராகு பலமாக இருந்ததை வெளிநாட்டுக்கு வந்து பர்டிகுலர்லி இந்த கல்ஃப் கண்ட்ரிஸ் போய், மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸுக்கு போய் நல்ல செல்வ வளம் அடைகிறார்கள் என்றால் அவங்களுக்கு ஜாதகத்தில் ராகு 3, 6, 11 இருக்கும். இல்லை ராகு பகவான் வந்து சனி பகவானோட நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளில் தான் உங்களுக்கு வந்து அவங்க வந்து துபாய் போன்ற கண்ட்ரிஸ், சவுதி போன்ற கண்ட்ரிஸ் போய் மிகப்பெரிய ஒரு செல்வ வளத்தை பெறுகிறார்கள். அது நம்ம ஏராளமான பேர் ஜாதகத்தில் பார்த்துருக்கோம். அது போலவே கேது 6ல் மிகப்பெரிய நன்மை, ஆன்மீக ஞானம், சித்தர்கள் ஒழிப்பு, எதிரிகளினுடைய தொந்தரவு இல்லாமல் ஆன்மீக வழிய தெய்வ வழிபாடுகள் மூலமாக நம்மளுடைய குற்றம் குறைகள் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை, எல்லா வகையான அம்சங்களும் நமக்கு சிறப்பாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 3, 6 கூடிய புத பகவான் வந்து 7ஆம் பாவத்தில் வந்து வலிமையாக இருக்கார். ஸோ இது வந்து நமக்கு எதிர்பாராத தனவரத்தனை, அதாவது சம்பந்தம் இல்லாத இந்த வர வேண்டிய பணம், அதாவது ஏதாவது இன்சூரன்ஸ் இது போன்ற பணங்கள் எல்லாம் நல்ல வரும். ஆக மேஷராசி நம்மளுக்கு நம்ம பார்த்தோம்னா குரு பகவானுடைய பார்வைகள் சிறப்பாக இருக்குது. 6ஆம் பாவத்தில் விழுகிறது, 8ஆம் பாவத்தில் விழுகிறது, 10ஆம் பாவத்தில் விழுகிறது. 6ஆம் பாவத்தில் விழும்போது எதிர்பாராத சத்துருகள் எல்லாம் ஒழிப்பு என்பது, தனயோகம் என்பது. அஷ்டமத்தில் நமக்கு விழும்போது மறைமுக நோய்கள், எதிர்பாராத தன விருத்தி என்பது ஏற்படும். தொழில் ஸ்தானத்து மேலே விழுவுறதுனால தினமும் ஒரு தொழில் நமக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் பணத்தை வருமானத்தை கொண்டு வரக்கூடிய நிலைக்கு ஏற்படும். அதாவது உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு மேலதிகாரிகள் தாக்கம் குறைந்து விடும். மாணவர்கள் கல்வியில் வந்து அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி காண்பார்கள். இல்லத்தரசிகளுக்குள் நல்ல யோகம் தரும். ஆக 2, 7 கூடியவனாக சுக்கிர பகவான் வர்றதுனால குடும்பத்தில் எதிர்பாராத தனயோகம் என்பது கிடைக்கும். ஆக மொத்தத்தில் மேஷராசி என்பதற்கு டிசம்பர் பொறுத்தவரை பயங்கரமான ஜாக்பாட்டுன்னு சொல்லலாம். எதிர்பாராத தனயோகம், எங்கே சென்றாலும் அவங்க நினைச்ச காரியங்கள் எளிதாக செய்யக்கூடிய நிலை என்பது. பண விஷயத்தில் வந்து பயங்கரமான தட்டுப்பாட்டிலேருந்து நீங்கள் முற்றிலும் மாறி மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய யோகம் என்பது. ஆக மேஷராசி என்பதற்கு விசேஷமான நன்மை உண்டு. பர்டிகுலர்லி அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு, அஸ்வினி வந்து கேதுனோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, கேது 6ல் இருக்கிறதுனால நம்ம நீண்ட வருஷங்களாக நினச்சது எதுவும் நடக்கலைன்ற கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் நடக்கும். உத்தியோகத்தோட டிரான்ஸ்ஃபரு, ப்ரமோஷன்ஸு, அவங்க எதிர்பார்த்த இடம் கிடைக்கக்கூடிய நிலை, வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய நிலை, ஒரு அரிய கண்டுபிடிப்பு, இது போன்ற நிலைகள் என்பது நமக்கு உத்திரத்தில் இருக்கிறதுனால பிரகாசமாக சூரிய பகவான் அவங்களுக்கு யோகமாக இருக்கிறதுனால பிரகாசமான ஒரு யோகத்தை ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் ஒரு உயர்வினை கொடுப்பார். அடுத்து பரணி நம்ம எடுத்துக்கொண்டால் சுக்கிர பகவான் 2, 7 கூடியவனாக வருகிறான். இந்த சுக்கிர பகவான் வந்து இப்போ நமக்கு வந்து ஜாதக ரீதியாக நல்ல விசேஷமான நிலையில் இருக்கிறார். அவர் வந்து 10ஆம் வீட்டில் இருக்கிறார். இப்போது 10ஆம் வீட்டில் இருக்கிறதுனால தான் சுக்கிர பகவான் குருவோட வீட்டில் பகை இருந்தால் 2 7 கூடிய தனாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, கலாதிபதி, களத்திராதிபதி என்ற முறையில் சுக்கிர பகவான் விசேஷமாக இருக்கிறதுனால நமக்கு மகத்தான் நன்மை செய்வார். எதிர்பாராத தனயோகம், குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள், ஏராளமான சம்பத்துகள், புது பொருள் வாங்கக்கூடிய அற்புதமான பரணியில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் பயங்கரமான உயர்வு கிடைக்கும். ஹோட்டல் சம்பந்தமான தொழிலில் உள்ளவங்களுக்கு பரணி தரளவான் தரணி ஆளுவான்ற முறையில் என்னென்ன தொழில் இருக்காங்க மிகப்பெரிய நன்மைகள் அள்ளித்தரும். கிருத்திகையில் உள்ளவங்களுக்கு சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தனால சூரிய பகவான் அஷ்டமத்தில் இருந்து குரு பார்வையில் இருக்கிறது மிகப்பெரிய நன்மை. மேஷராசி என்பவர்களுக்கு சூரிய பகவான் வந்து யோகாதிபதி, 5 கூடவனாக வருகிறான். அடுத்து அவர் பாக்கியத்தில் வர்றதுனால இன்னொரு திரிகோணாதிபதி வந்து பாகிஸ்தானத்தில் வர்றதுனால 5 கூடியவன் 9ல் வர்றதுனால மிகப்பெரிய பாக்கியங்கள், உயர்ந்த நிலை, பெற்றோர்கள் ஆசி, குலதெய்வத்தினோட அருள் என்பது, குலதெய்வத்தினோட ஆசீர்வாதம் என்பது, தெய்வங்கள் அனுகிரகம் என்பது பெரிதாக கிடைக்கும். ஆக மொத்தத்தில் மேஷராசி நம்மளுக்கு பயங்கரமான ஜாக்பாட் தரக்கூடியதாக அவங்களுக்கு வந்து டிசம்பர் மாதம் அமைகிறது. இந்த மாதத்தினுடைய கணக்கை வைத்து தான் நீங்கள் அடுத்து 2025க்கு நன்றாக பிளான் பண்ணால் உங்களுக்கு வந்து எதிர் வருகின்ற விரயசனிலிருந்து நீங்கள் தாராளமாக தப்பித்து கொள்ளலாம். மிகப்பெரிய நன்மை நீங்கள் அடைவீர்கள். சர்வேஜன சுகினோ பவந்து.